வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Trichy லால்குடி நால் ரோட்டில் பெரம்பலூர் DMK வேட்பாளர் அருண் நேருவுக்கு Trichy சிவா ஓட்டு சேகரித்தார்.
இந்தியா கூட்டணி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பேற்றால் நாங்கள் உத்தரவாதம் தருகின்றோம், விவசாயிகள் கடன் வட்டியோடு தள்ளுபடி செய்யப்படும், மாணவர்களின் கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும், ஏழை குடும்பங்களை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு அந்த குடும்பத்திலே ஒருவருக்கு ஒரு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் தருவோம். ராகுல் காந்தி சொல்லி இருக்கின்றார், வறுமை அகல்கிற வரை அவர்களுக்கு தரப்படும் என்று. அது மட்டுமல்ல, இளைஞர்களுக்காக சொல்லுவேன், இந்த நாட்டில் 4 கோடி பேர் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். 30 லட்சம் பணியிடங்கள் காலியாக கிடக்கின்றன. 16 லட்சம் பேர் வேலை பார்த்த ரயில்வே துறையில் இன்றைக்கு 12 லட்சம் பேர் தான். வங்கிகளிலே வேலை காலி, ஆனால் அவர்கள் ஆள் நிரப்புவது இல்லை. மாறாக அந்த இடத்துல ஒப்பந்த தொழிலாளர்களை வைத்தார்கள். நாங்கள் சொல்லுகிறோம், வந்தவுடன் செய்கிற முதல் காரியம் 30 லட்சம் வேலையும் நிரப்புவோம். இந்த நாட்டில் 80 கோடி பேர் இலவச அரிசிக்காக ரேஷன் கடையிலே நிற்கிறார்கள். ஒரு நாள் இரவு 22 கோடி பேர் சோற்றுக்கு வழி இல்லாமல் பட்டினியாக போய் படுக்கிறார்கள். எனக்கு சொல்ல வெட்கமாக இருக்கிறது. ஆனால் நாடின் நிலைமை அதுதான். அதற்கு காரணமான அரசாங்கம் தொடர வேண்டுமா கூடாதா என்று சொல்ல வேண்டிய மக்களாகிய உங்கள் முன்னால் வந்து நிற்கின்றோம். 22 கோடி பேர் காய்ந்த வயிறோடு படுக்க போகிற நாட்டின் பிரதமர் சொல்கிறார், இந்த நாடு பொருளாதாரத்தில் உயர்ந்த நாடு என்று.